ப்ராப்பர்ட்டிஸ் அன்னைக்கு அருமையான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர் சத்திரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பாவூர் சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த வீடு நடந்து வந்துடலாம். மூணேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் கார்னர் பிளாட்டில் தெற்கும் மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வீட்டினுடைய உரிமையாளர் கேட்கிற விலை, இந்த விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். இந்த வீடை முதல்ல பாருங்கள். இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் வந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்குங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன். பக்கத்தில் பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. நல்ல சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் கூடிய ஏரியா தான். இங்கே பக்கத்தில் உங்களுக்கு ஸ்கூலு, சர்ச்சு, கோவில், மளிகை கடை, டீ கடை, எல்லா வசதிகளுமே அவைலபிளாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியும் இருக்குது. நடந்து போனால் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஆறு கிலோமீட்டர் போனால் மெயினான ஊர் தென்காசி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான லொக்கேஷனில் உங்களுக்கு வீடு கொண்டு வந்திருக்கேன். நமக்கு பின்னாடி கூட இந்த வீடு தான் விற்பனைக்கு. இந்த வீடு புக் ஆகிடுச்சு. முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, இந்த வீடு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம பார்க்க போகிற வீட்டோட பக்கத்தில் சுற்றி பாருங்கள், நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டே இருக்குது. நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. பாவூர் சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இந்த ஏரியா அமைஞ்சிருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்லப்போனால் ஒரு வாட்டர் பிளான்ட்டே போட்டு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்குல தண்ணி கேன் பிடிச்சி விற்கிற அளவுக்குல நல்ல தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி குற்றாலத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஏரியா தான் அந்த ஏரியா. பார்த்தீங்கன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் நம்ம பாவூர் சத்திரம். அது பாவூர் சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டுன ஏரியாவில் தான் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்து நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நான் மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட quick propertie app சார்பாக நம்மளோட சேனல் சார்பாக பார்க்க வர்ற யாருக்குமே கமிஷன் கிடையாதுங்க. நம்மளோட quick propertie app play ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நேராக போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பாருங்கள். டேரெக்டாக நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கிறோம். டேரெக்டாக வந்து நீங்கள் ப்ரோக்கர்ஸ் மூலமாக கான்டாக்ட் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸுமே நிறைய ப்ராப்பர்ட்டிஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டேரெக்டாக கமிஷன் எல்லாமே எடுத்துக்கோங்க. நம்மளோட குயிக் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ் மூலமாக வர்றீங்கனாக்கா எந்த ஒரு கமிஷனுமே கிடையாது. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். நம்ம கைவசம் தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா மாவட்டங்களையும் ப்ராப்பர்ட்டிஸ் போஸ்ட் போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் எந்த மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளுடைய கமெண்டில் போட்டு விடுங்க. நம்மளோட டீம் அங்கே வந்து வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வீடை பொறுத்தளவுக்கு நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இபி காலனியில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடை வாங்குறதுக்கு நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம். அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக லோன் கிடைக்குங்க. இந்த வீட்டுக்கு லோன் போட்டிங்கன்னா சுமார் ஒரு முப்பது லட்ச ரூபா லோனே கிடைக்கும். லோன் அரேஞ்ச் பண்ணி தரது நம்ம டீம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எந்த ஒரு கமிஷனுமே கிடையாது. நேரில் வாங்க, மற்ற விவரங்கள் நேரில் பேசிக்கலாம். இந்த வீடு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்து பின்வாசல் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீட்டுக்கு பின்வாசல் இருக்குதுங்க. வீட்டை சுற்றிலும் தனி காம்பவுண்டு, மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வீடுகள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரதுனால நாம் தயாராக இருக்கிறோம். ஸோ உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படின்றத நம்மள்ட்ட சொல்லுங்கள். கட்டாயமாக உங்களுடைய பட்ஜெட்டு தக்கன நல்ல வீடாக கட்டி தரதுக்கும் தயாராக இருக்கும். அது ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனாலும் சரி, டபுள் பெட்ரூம்னாலும் சரி, ட்ரிபிள் பெட்ரூம்னாலும் சரி. ஸோ எந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் டைப் நீங்கள் விரும்புகிறீங்களோ உங்கள் பட்ஜெட்டு தக்கன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கமிஷன் சார்ஜஸும் கிடையாது.